தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுகா படாலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டுங்க. படாலம் வரும் படாலம் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன்லேருந்து நமக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்ரு நம்ம உட்புறமாக தான் நம்ம சைட்டு வருது. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நம்ம மாமண்டூர் பாலாறு வருது பாருங்கள். அது வந்து நம்ம சைட்டுக்கு அருகாமையில் அந்த பாலாறு இருக்குது. இந்த நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாலாறு குடிநீர் வசதி வந்து செய்து கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தர தரமான சைட்டுங்க. படாலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா படாலம் ஊராட்சியில் இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் அருகாமையில் தான் சைட் இருக்குது. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரிங்க. அருமையான சைட்டு, ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வழித்தடம் வந்து நமக்கு சென்டராக வந்து இருபத்தைந்து இது இருபத்தஞ்சு அடி வந்து வழித்தடம் வந்து வச்சுருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு அடி வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு பார்ட்டியாக இருபத்தஞ்சி சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டு பிரித்து கொடுத்துருவாங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம படாலங்கூட் ரோடு நேஷ்னல் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நான்கு கிலோமீட்டர் தான் வரும். செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தாங்க வரும். அருமையான site. Chennai Kilambakkam bus stand ஒரு அறுபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்டின் விலை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இந்த முப்பது சென்ட்டு வந்து வழித்தடமாக வச்சுருக்காங்க. சென்டராக வந்து இந்த நான்கு பேருக்கு வந்து வழித்தடமாக ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதனால் வந்து நமக்கு இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபது அடி அறுபது அடி வருது. அருமையான சைட்டு. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரநூறு அடி வருதுங்க. நம்ம சைட்டு உள்ளே போகும்போது அந்த இருபத்தி மூணு அடிக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்து எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. அருமையான சைட்டு. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி சென்ட் இருபத்தஞ்சி சென்ட்டாக கொடுத்துருவாரு. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு அருமையான புஞ்சை இடம். பாலாறை ஒட்டி தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி தான் நமக்கு இடம் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான தண்ணி, பாலாறு தண்ணிலாம் குழாய்கள் வந்து ஒரு ஒரு நபருக்கும் அந்த பாலாறு தண்ணி வசதி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இருபத்தஞ்சி சென்ட் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இருபத்தஞ்சி சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டாக பிரித்து கொடுத்துருவாருங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான site. Chennai Kilambakkam bus stand அறுபது கிலோமீட்டர் தாங்க வரும். இது செங்கல்பட்டு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தான் வரும்.
இது வந்து நல்லா டெவலப்மெண்ட் உள்ள ஏரியாங்க. இது படாளம் கூட்டோடு நல்லா டெவலப்மெண்ட் உள்ள ஏரியா. நேஷ்னல் ஹைவே, நம்ம படாளம் கூட்டு ரோடு எக்ஸ் ரோடு நேஷ்னல் ஹைவேலேருந்து நான்கு கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். ஊரை ஒட்டி தாங்க சைட் இருக்குது, மிஸ் பண்ணிட்டாதீங்க. அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.